Hi friends, welcome to Sri Rengas Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு டேஸ்டியான idiyappam எள்ளுப்பொடி வெள்ளைப்பாகு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் இடியாப்ப மாவு கூட எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து விட்டுட்டு இதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நான் தண்ணியை சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி தண்ணி சேர்த்து விட்டு இடியாப்ப பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் ஆறட்டும். இது ஒரு 2 நிமிஷம் அழுத்தி வச்சுருங்க. இது இருக்கட்டும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ அதுக்குள்ளே நான் இட்லி பாத்திரத்தை அடியில் தண்ணியை சூடு பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ மேத்தட்டில் இந்த மாதிரி துணியை வச்சுட்டு நம்ம இடியாப்பம் புளிய ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். நல்லா வெந்து வரணும், அது வரை இருக்கட்டும். இது வேகட்டும். அது கூட நம்ம எள்ளு பொடி ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் நான் 1/2 கப் அளவு எள்ளு பொடி எடுத்துக்கலாம். நான் கருப்பு எள்ளு எடுத்திருக்கேன். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எள்ளை நல்லா வறுத்து விட்டுக்கலாம். நீங்கள் இடியாப்பத்தோட எள்ளு பொடி வெள்ளைப்பாகு சேர்த்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எள்ளு நல்லா வறுப்பட்டு வாசம் வரணும் நமக்கு. உங்களுக்கு எள்ளு வறுபட்டோன்னே இந்த மாதிரி நல்லா வெடித்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டு வாசம் வருது. இதை நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஆறினோன்னு மிக்சி ஜாரில் மாற்றி இதை பல்ஸ் மோடில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ வாங்க வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு வெல்லம் சேர்த்து விட்டுக்கோங்க. நான் 1 கப் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். 1/2 கப் அளவு தண்ணி சேர்த்து விட்டுடலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதித்து வரணும். பதம் எதுவும் தேவையில்லை.
இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி கொதித்து வருது. இந்த அளவு வந்தால் போதும் உங்களுக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வெள்ளைப்பாகும் ரெடியாக இருக்குது. இப்போ வாங்க நம்ம சாப்பிட்லாம். இப்போ இடியாத்து மேலே நம்ம எள்ளு பொடியை தூவி விட்டுடலாம். நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. நான் 3 டேபிள் ஸ்பூன் எள்ளு பொடி சேர்த்து விட்டுக்கிறேன். இப்போ வெள்ளைப்பாகும் மேலே ஊற்றி விட்டுடலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான இடியாப்பம் எள்ளுப்பொடி வெள்ளைப்பாகு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.